ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். TNPSC new syllabus இல் இருக்கிற திருக்குறள் பகுதியை நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். திருக்குறள் பகுதியில் மொத்தம் இருபது அதிகாரங்களை கொடுத்துருக்காங்க. இதில் மூணு அதிகாரங்களை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நான்காவது அதிகாரத்தை பார்க்க போகிறோம். அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த அதிகாரத்தில் பத்து திருக்குறள் இருக்குது. பத்து திருக்குறளையும் பார்க்க போகிறோம். அதுக்கான பொருள் என்னங்கிறத சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த பகுதியிலிருந்து கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு எட்டு கேள்வியை நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? அதையும் பார்க்க போகிறோம். சிம்பிளாக பார்த்து முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருக்குறள் வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு போடுற லைக்குங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோவை பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்கள். திருக்குறள் பகுதியில் இருபது அதிகாரம் இருக்கா? இதில் நம்ம ஆல்ரெடி மூணு அதிகாரத்துக்கு வீடியோ போட்டுட்டோம். இப்போ நாலாவது வீடியோ. இந்த நாலு வீடியோவையும் ஒரே பிளேலிஸ்ட்டாக உருவாக்கி வச்சுருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இனி போடக்கூடிய வீடியோவையும் அதில் அப்டேட் பண்ணிடுவோம். இருபது அதிகாரத்துக்கான வீடியோ அதுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது போட்டு பார்த்துட்டிங்கன்னா போதும், இருபது அதிகாரத்தையும் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரி, ஓகே, இன்றைய வீடியோக்குள்ளே போகலாங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அதிகாரம் அன்புடைமை. அன்புடைமைனா அன்போடு இருக்கிறதுங்க. நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரு கூடையும் அன்போடு இருக்கணும். அதை தான் திருவள்ளுவர் இந்த அதிகாரத்தில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்துடலாம். இந்த கண்டென்ட்டு ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. பழைய சமச்சீர் புத்தகத்தில் ஆறாம் வகுப்பில் இருக்குது. சரி, முதல் திருக்குறளை பார்க்கலாமா? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். திருப்பி வாசிக்கிறேன் பாருங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இதுக்கான பொருள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர்னு அர்த்தம். புன்கணீர் அப்படின்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர்னு அர்த்தம். பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும்னு அர்த்தம். அதாவது இந்த குறளுடைய கருத்து என்ன அப்படின்னா, அன்பை அடைச்சி வைக்க தாழ்பால் கிடையாது. அன்பு இருக்கிறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? நமக்கு விருப்பமானவங்க ஒரு கஷ்டப்படும் பொழுது நம்மளை அறியாமையே நம்மளுக்கே கண்ணீர் வந்துடும். அதுதான் அன்புடைய வெளிப்பாடு. அன்பை அடைச்சி வைக்கவே முடியாது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. சரிங்களா? அன்பு அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நமக்கு விருப்பமானவங்க கஷ்டப்படும் பொழுது நம்மை அறியாமல் நாமளே அழுதுருவோம். அது அன்பு. அதைத்தான் திருவள்ளுவர் பஸ்ட்டு குறளில் சொல்கிறாரு. இதில் இருக்கிற சொல்லும் பொருளை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர், புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். அவ்வளோதான், ஜஸ்ட்டு சிம்பிளாக முடிஞ்சது. அடுத்து ரெண்டாவது திருக்குறள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு.
திருப்பி வாசிக்கிறேன் பாருங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. இதில் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்புன்னா எலும்பை குறிக்கும். என்புன்னா ஆக்சுவலாக எலும்பை தான் குறிக்கும். ஆனால் இங்கே எலும்பை குறிக்கல, உடல், பொருள், ஆவி எல்லாத்தையுமே குறிக்குது. சரி, இந்த குறளுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அன்பு இல்லாதவங்க எல்லா பொருளுமே எனக்குத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்பு கொண்டவர் இந்த உடம்பு, உயிர், ஆவி எல்லாமே மற்றவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லுவார். சரிங்களா? அதாவது அன்பு இருக்கிறவன் எல்லாத்தையுமே விட்டு கொடுப்பான், அன்பு இல்லாதவன் எதையுமே விட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்னு திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறாரு. இதில் இந்த பொருளை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்து மூன்றாவது திருக்குறள், அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. இதில் இருக்கிற சொல்லும் பொருளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்குன்னா வாழ்க்கை நெறிங்க, ஆறுயிர்னா அருமையான உயிர், என்புன்னா இங்கே வந்து எலும்பை தான் குறிக்குது. சரிங்களா? முன்னாடி நம்ம பார்த்ததுக்கு வந்து உடல், பொருள், ஆவின்னு அர்த்தம். இந்த இடத்துல என்பு அப்படிங்கிறது உடல், பொருள், ஆவியை குறிக்குது. இங்கே எலும்புங்கிறது எலும்பு மட்டும்தான் குறிக்குது. இந்த குறளுக்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. நம்ம உயிரோட உடம்பு எப்படி இணைஞ்சிருக்குதோ அதே மாதிரி அன்போடு இயைந்த வழக்கு, அதாவது வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையோட அன்பு இணைஞ்சிருக்கு, நம்ம உடம்போட உயிர் இணைஞ்சிருக்கு, அதே மாதிரி அன்போட வாழ்க்கை இணைஞ்சிருக்கு. அதான் திருவள்ளுவர் இங்கே சொல்கிறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ப அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு இல்லையா, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அதே மாதிரிங்கிற அர்த்தம். சரிங்களா? அப்போ பாருங்க, ரெண்டு கருத்தை இணைக்குது, இணைக்கிற சொல் வெளிப்படையாக தெரியுது. அப்போ இதில் என்ன அணி வந்திருக்குன்னு கேட்கலாம். என்ன அணி வந்திருக்கு? உவமை அணி வந்திருக்கு. சரிங்களா? ரெண்டு கருத்துக்களை இணைக்கிற சொல் வெளிப்படையாக வந்தால் அங்கே வந்து ஊமை அணி வந்திருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? என்ப அப்படிங்கிறதுனால ஊமை அணி வந்திருக்கு. இந்த அணியை மட்டும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்கலாம். அடுத்து நான்காவது திருக்குறள், அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. இதுக்கான என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஈனும்னா தரும்னு அர்த்தம், ஆர்வம்னா விருப்பம்னு அர்த்தம், எல்லாருக்குமே தெரியும். நண்பு அப்படிங்கிறது நட்பை குறிக்குது. சரிங்களா? இங்கே நண்புங்கிறது நட்பை குறிக்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை, அன்பு ஆர்வத்தை கொடுக்கும். அந்த ஆர்வத்தால் என்ன யூஸு? நண்பு என்னும் நாடா சிறப்பு. நாம் எல்லார்ட்டையுமே நட்பாக பழக ஆரம்பிச்சிருவோம், நமக்கு நட்பு கிடைக்கும். சரிங்களா? அன்பால் ஆர்வம் கிடைக்கும், அந்த ஆர்வத்தை பயன்படுத்தினா நமக்கு நட்பு கிடைக்கும், நம்ம எல்லாரு கூடயும் நட்பாக இருக்கலாம் அப்படின்னு திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு. அடுத்து ஐந்தாவது திருக்குறள், அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு.
திரும்ப படிக்கிறேன் பாருங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. வையகம் அப்படின்னா உலகம்னு அர்த்தம், என்பன்னா என்பார்கள்னு அர்த்தம். நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், வழக்குன்னா வாழ்க்கை நெறி. அதாவது அன்புற்று அமர்ந்த வழக்கு, அன்போட இருக்கிற வாழ்க்கை நெறியை கடைபிடிக்கிறவங்க வையத்து இன்புற்றார், இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சி உடையவங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அன்போட நீ இருந்தீன்னா, அன்பை ஃபாலோ பண்ணினா நீ சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு திருவள்ளுவர் இந்த குறளை சொல்கிறாரு. சிம்பிள் தான். இங்கே உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், Kumar ப்ரோ இங்கே வந்து என்பங்கிற வார்த்தை வந்திருக்கே, அப்போ இங்கே ஓமி அணி வந்திருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் இங்கே வந்து ஓமி அணி வரல. ஏன்னா அதாவது ரெண்டு கருத்துக்களை இணைச்சாதான் அது ஓமி அணி. அன்போடு வாழ்கிற வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே கருத்து. ஸோ இங்கே வந்து ரெண்டு கருத்துக்கள் வரல. ஸோ அதனால் இங்கே வந்து அணி வரல. புரியுதுங்களா? இங்கேயும் வந்து ஊமி அணி வருது அப்படின்னு போட்டுறக்கூடாது. இங்கே அந்த தப்பை பண்ணிடாதீங்க. அடுத்து ஆறாவது திருக்குறள், அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. அறத்துக்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. இங்கே பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரம்னா வீரம். அதாவது இங்கே என்ன சொல்ல வராரு அப்படின்னா அன்பு அறத்தை சார்ந்தது. அறம்னா அதாவது சாதுவாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட தான் அன்பு இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. மரம், மரம்னா வீரம், வீரத்துக்கும் அன்பு தான்ப்பா துணை. வீரமாக இருக்கிறவங்ககிட்டையும் அன்பு இருக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. சரிங்களா? அதாவது அமைதியாக இருக்கிறவங்க, சாந்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் அன்பை கடைபிடிப்பாங்க அப்படின்னு கிடையாது. வீரத்துக்கும் அன்பு தான் துணை அப்படின்னு திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு. அடுத்து ஏழாவது திருக்குறள், என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். இங்கே இருக்கிற கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்பில் அது அப்படின்னா எலும்பில்லாதுன்னு அர்த்தம், புழு. அன்பில் அதுனா அன்பில்லாத உயிர்கள். அதாவது எலும்பில்லாத உயிர்கள் சூரிய வெளிச்சம் படும்பொழுது என்ன ஆகும், அது ரொம்ப கஷ்டப்படும். இப்போ உதாரணமாக மண்புழு எடுத்துக்கோங்களேன். மண்புழு மாதிரி புழுக்கள் சூரிய வெளிச்சத்தில் இருக்க முடியாது. ஏன்னா சூரிய வெளிச்சமானது அந்த புழுக்களை சுட்டு வருத்திடும். அதே மாதிரி அன்பு இல்லாத உயிர்களை அறம் வருத்திவிடும். அறம்னா தர்மம்னு அர்த்தங்க. அன்பில்லாத உயிர்களை தர்மம் வருத்திடும். சரிங்களா? எலும்பில்லாத உயிர்களை எப்படி சூரியன் வருத்துதோ அதே மாதிரி அன்பில்லாத உயிர்களை தர்மமானது வருத்தும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கருத்து வந்திருக்கு. போல அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வெளிப்பட்டு வந்திருக்கு. ஸோ என்ன அணி வந்திருக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். விடை உவமை அணி இங்கே வந்துள்ளது. சரிங்களா? அணியை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், முக்கியம். அடுத்தது எட்டாவது திருக்குறள், அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. அன்பகத்து, அன்பு அகத்து, சரிங்களா? அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று.
இதில் இருக்கிற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அன்பகத்து இல்லானா அன்பு உள்ளத்தில் இல்லாத உயிர்கள், அன்பு இல்லாத உயிர்கள். வன்பார்க்கணுன்னா அதாவது பாலை நிலத்தில், பாலைவனம் இருக்கு இல்லைங்களா, பாலைவனம்னு வச்சுக்கோங்களேன். தளிர்த்தற்றுன்னா அதாவது தளிர்த்தது போல, வற்றல் மரம்னா வாடிய மரம். அதாவது என்ன சொல்ல வராருன்னா, அன்பு இல்லாத ஒருத்தன் இருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் எதுக்கு சமம் தெரியுமா? பாலை வனத்தில் ஒரு செத்துப்போன மரம் தளிர்ப்பதற்கு சமம். பாலைவனத்தில் மரம் உயிர் வாழ்றதே பெருசு, அதில் ஒரு மரம் செத்தே போயிருச்சு. அப்படி வாடிய செத்துப்போன மரம் மீண்டும் அது வந்து உயிர் பிழைக்குமா? நல்ல நிலமாக இருந்தால் பிழைக்கலாம், பாலைவனத்தில் போய் பிழைக்குமா? பிழைக்காது. அதே போல் அன்பு இல்லாதவன் வாழ்க்கையும் நல்லா இருக்காது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதாவது பாலை நிலத்தில் எப்படி அந்த மரம் விளங்காமல் போகுதோ அதே மாதிரி அன்பு இல்லாத வாழ்க்கை விளங்காமல் போயிடும் அப்படின்னு திருவள்ளுவர் இன்டைரக்டாக திட்டுறாரு. சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது. பட் இங்கே வந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பாலைவனத்தில் ஒரு மரம் தலைக்குமா? அதாவது மரம் பிழைக்குமாங்கிறதே இல்லாத ஒரு விஷயம். ஸோ அதை வந்து ஒப்புமைப்படுத்துகிறாரு. அந்த மரம் மாதிரி இவன் ஆயிடுவான் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இல்லாத ஒன்றை ஒப்புமைப்படுத்துகிறாரு. ஸோ இதில் என்ன அணி வந்திருக்கு? இல் பொருள் ஓமை அணி வந்திருக்கு. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், இல் பொருள், இல்லாத ஒரு பொருளை ஓமையாக சொல்கிறாரு. புரியுதுங்களா? பாலைவனத்தில் போய் மரம் தலைக்குமா? தலைக்காது. அதாவது இப்போ வந்து சொட்டு நீர் பாசனமெல்லாம் போட்டு தலைக்க வச்சுருப்பாங்க, அது வேற கணக்கு. அவர் மீன் பண்ணுறது நடு பாலைவனத்தில் மரமே பிழைக்காது. அப்படி இல்லாத ஒன்றை வந்து ஊமைப்படுத்துகிறாரு. ஸோ இங்கே இல் பொருள் ஊமை அணி வந்திருக்கிறது. அணியை மட்டும் கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஒன்பதாவது திருக்குறள், புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு. அதாவது நெஞ்சில் அன்பே இல்லை, அவனுக்கு கை காலு உடல் இந்த மாதிரி இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறாரு. புறத்துறுப்புன்னா உடல் உறுப்புகள், எவன் செய்யும் அப்படின்னா என்ன பயன், என்ன யூஸு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது அன்பே இல்லை, அவங்ககிட்ட இதெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. பத்தாவது திருக்குறள், அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. அதாவது அன்பு இருந்தாதான் உயிர் வாழ்கிறதுக்கே அர்த்தம். அப்படி அன்பு இல்லாத ஒருத்தன் வாழ்கிறான்னா அவன் உடம்பை சுற்றி வெறும் எலும்பு அது மட்டும்தான் மூடி இருக்கு, எலும்பை சுற்றி தோல் போத்தி மூடி இருக்கு, அவ்வளோதான். சரிங்களா? அவன் உடம்புல ஒன்றுமே கிடையாது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. சரிங்களா? இந்த பத்து குறளையும் அவர் என்ன சொல்கிறாருன்னா அன்பாக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்டைரக்டாக அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே Kumar ப்ரோக்கிட்ட அன்பாக இருங்க, Kumar ப்ரோ போடுற வீடியோவுக்கு லைக் போடுங்க, அவர் போடுற வீடியோவுக்கு கமெண்ட் போடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்க அப்படின்னு திருவள்ளுவர் மறைமுகமாக இந்த பத்து குறளில் தங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளார்.
எனவே பார்த்து பண்ணி விடுங்க, சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது இந்த பகுதியிலிருந்து கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குன்ட்டு எட்டு கேள்வி எடுத்திருக்கோம். அதை நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? முதல் கேள்வி, அன்போடு இயைந்த வழக்கு என்ப. இந்த தொடரில் வரும் வழக்கு என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி. இரண்டாவது கேள்வி, அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. இந்த குறளில் வந்துள்ள அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த குறள் என்ன அணி வந்திருக்குங்க? ஊமை அணி வந்துள்ளது. ஏன்னா என்ப அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு, ரெண்டு கருத்தை இணைச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, என்பில் அதனை வெயில் போல காயுமே. இந்த தொடரில் வரும் என்பில் அது என்பது எதை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. விடை புழுவை குறிக்கிறது. நான்காவது கேள்வி, என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை. இங்கே வந்து சரியான சொல்லை எடுத்து பொருத்தணும். பொருத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை அறம். என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். ஐந்தாவது கேள்வி, என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். இந்த குறளில் வந்துள்ள அணி என்ன? என்ன அணி வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஊமை அணி வந்திருக்கு. ஆறாவது கேள்வி, அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. இந்த குறளில் வந்துள்ள அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், இல்லாத ஒரு பொருளை பற்றி சொல்கிறாரு. ஸோ இல் பொருள் ஓமி அணி வந்துள்ளது. ஏழாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை சரியாக பொருத்துக. நண்பு என்னும் நாடாச்சிறப்பு. இதை எடுத்து கரெக்டாக பொருத்துங்க பார்க்கலாம். பொருத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? பி தான் ஆன்சர். அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடாச்சிறப்பு. எட்டாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. அறத்துக்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்துக்கும் அஃதே துணை. இந்த குறளில் வந்துள்ள மோனை சொற்கள். மோனை சொல்னா முதல் எழுத்து ஒரே மாதிரி வர்றது, நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அறத்திற்கே அறியார், இதுதான் சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை பார்த்துட்டோம். அடுத்தடுத்து நிறைய வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது, சரிங்களா? நான்கு அதிகாரத்துக்கு நம்ம வீடியோ போட்டுட்டோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா அதிகாரத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.